நம்மளுடைய செல் வந்து முதிர்ச்சி அடையக்கூடிய தன்மை இது நபருக்கு நபர் வந்து வித்தியாசப்படும். ரெண்டு நபர்களை வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஒருத்தர் ரொம்ப ஆக்டிவாக இருப்பார், இன்னொருத்தர் அந்த நாற்பது வயதுலேயே வந்து சர்க்கரை, ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான பிரச்சனைகளோட இருப்பார். இதுக்கு என்னெல்லாம் வந்து ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து நம்ம உடலில் வந்து செரித்து ஒவ்வொரு நாளுமே நம்ம பாடியில் வந்து புரோட்டீன் கழிவுகளாக வந்து உண்டாகும். இந்த கழிவுகள் தொடர்ந்து நம்ம உடம்புல வந்து தங்குதுன்னா அதுதான் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸாக மாறி நம்மளுடைய இந்த டிஎன்ஏல இருக்கக்கூடிய டீலோமர்ஸ் இதனோட லைஃப் ஸ்பேனை வந்து ரொம்ப ஷார்ட் ஆக்குறது. காயக்கற்பம் அப்படின்னா நம்ம உடலை வந்து கல் எப்படி வந்து அழியாமல் இருக்குமோ அந்த மாதிரி வந்து நம்மளுடைய காயத்தை வந்து கல்பமாக வந்து மாற்றுற ஒரு ப்ராசஸ்க்கு பேர் தான் காயக்கற்பம்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு மனுஷன் வந்து ரொம்ப நாளைக்கு ஆரோக்கியமாக அவனுடைய ஆயுட்காலத்தை வந்து சந்தோஷமான ஒரு நாட்களாக வந்து மாற்றி வந்து அவனுடைய ஆயுட்காலம் இருக்கணும் அப்படின்னா அவனுடைய எண்ணங்கள் வந்து நல்ல எண்ணங்களாக இருக்கணும். திருமூலர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பிராணாயாம பயிற்சிகளை வந்து பண்ணும் பொழுது உங்களுடைய எச்சிலே வந்து சில டைப் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் வந்து உருவாகுது. அது வந்து ஆயுட்காலத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்குது. முக்கியமாக நம்ம பாடியில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸை வந்து குறைக்குது. மனிதனோட ஆயுட்காலம் வந்து சமீப காலமாக கொஞ்சம் அதிகரிச்சுட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஒரு எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது தான் வந்து இந்தியாவில் வந்து ஒரு சராசரி ஆயுட்காலம்னு சொல்லலாம். இந்த ஆயுட்காலத்தை வச்சு மட்டும் ஒரு நபர் வந்து ஹாப்பியாக இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இருபத்தஞ்சு வயசுல ஒரு நபர் வந்து சர்க்கரை நோயால் வந்து பாதிக்கப்படும் போது எழுபது வயது வரைக்கும் அவங்க ஒரு நல்ல ஹாப்பியான லைஃப்ல இருக்காங்கன்னுலாம் சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு நோய்க்கு வந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அந்த நோய்களோட தாக்கத்தோடயே வந்து இருப்பாங்க. ஒரு நாற்பது வயதுக்கு மேலே போன நபர்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக சர்க்கரை வியாதியோ ரத்த அழுத்தமோ சிலருக்கு வந்து இதய சம்பந்தமான பிரச்சனைகள், கேன்சர், இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் எல்லாமே நிறைய வந்து வரதை பார்க்குறோம். மனிதனோட ஆயுட்காலம் அப்படிங்கிறது ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப் ஸ்பேனாக வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதற்கு முக்கியமான காரணம் இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது நான் கம்யூனிகபிள் டிசீஸும் அதே மாதிரி சமீபமாக நிறைய தொற்று நோய்களும் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த கோவிட் இன்ஃபெக்ஷன், ஸ்வைன் ஃப்ளூ இந்த மாதிரியான தொற்று நோய்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து மனிதனுடைய ஆயுட்காலத்தை வந்து குறைக்குது. இல்லை வந்து ஆயுட்காலம் இருக்கு, ஆனாலும் எப்பவுமே ஒரு நோயோடய வாழக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள், ஸோ நம்ம ஆயுட்காலத்தை எதெல்லாம் குறைக்குதுன்னு முதல்ல வந்து பார்க்கணும். நம்மளுடைய செல் வந்து முதிர்ச்சி அடையக்கூடிய தன்மை இது நபருக்கு நபர் வந்து வித்தியாசப்படும். ரெண்டு நபர்களை வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஒருத்தர் ரொம்ப ஆக்டிவாக இருப்பார், இன்னொருத்தர் அந்த நாற்பது வயதுலேயே வந்து சர்க்கரை, ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான பிரச்சனைகளோட இருப்பார். இதுக்கு என்னெல்லாம் வந்து ரீசன் பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கல் ஏஜிங்னு நம்ம சொல்லுவோம். பயாலஜிக்கல் ஏஜிங்னா என்ன புது விஷயமா இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செல்கள் முதிர்ச்சி அடையக்கூடிய தன்மை. இப்போ நம்மளுடைய வயசு அப்படிங்கிறது நம்மளுடைய பிறந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வயசை வந்து கிரானாலஜிக்கல் ஏஜ்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் நம்ம செல்கள் முதிர்ச்சி அடையக்கூடியது ஒரு தனியான ஒரு வயது வந்து இருக்கு. இந்த வயது என்ன அப்படின்னா ஒரு நாற்பது வயது நபரோட உடல்ல அந்த செல்கள் முதிர்ச்சி அடையக்கூடிய தன்மை வந்து அறுபது வயது இருக்கக்கூடிய நபருக்கான அந்த சேஞ்சஸ் அவங்க உடல்ல வந்து வருது அப்படின்னா அந்த நபரோட உடல்ல வந்து அறுபது வயசுக்கான சேஞ்சஸ் தான் அந்த உடம்புல வந்து நடக்கும். ஸோ அந்த மாதிரி எதெல்லாம் வந்து இந்த பயாலஜிக்கல் ஏஜிங்கை வந்து அதிகரிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல உணவு. ஸோ உணவை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து நம்ம உடலில் வந்து செரித்து ஒவ்வொரு நாளுமே நம்ம பாடியில் வந்து புரோட்டீன் கழிவுகளாக வந்து உண்டாகும். இந்த கழிவுகள் தொடர்ந்து நம்ம உடம்புல வந்து தங்குதுன்னா அதுதான் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸாக மாறி நம்மளுடைய இந்த டிஎன்ஏல இருக்கக்கூடிய டீலோமர்ஸ் இதனுடைய லைஃப் ஸ்பேனை வந்து ரொம்ப ஷார்ட் ஆக்குறது. டீலோமர்ஸ் வந்து ஒன்று ஒன்றா ஆட் ஆகிட்டே போகும். அதனுடைய அந்த எண்டு வந்து பாதிக்கப்படும் பொழுது தான் அந்த செல் வந்து முதிர்ச்சி அடைந்து பாதிக்கப்படுது. இதுதான் வந்து ஏஜிங்கான முதல் ப்ராசஸ். அதே மாதிரி இந்த டிஎன்ஏ வந்து ரிப்பேர் ஆகக்கூடிய இந்த மெக்கானிசம் இது எல்லாமே வந்து குறையுது. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நம்ம உடலில் வந்து இந்த வளர்சிதை மாற்றத்தோட கழிவுகள் வந்து தங்குதுன்னா அவங்களுக்கு வந்து ஏஜிங் ப்ராசஸ் வந்து வரும். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய ஸ்ட்ரெஸ், ரொம்ப அதிகமான ஸ்ட்ரெஸ் இருந்தது, உடல் உழைப்பு எதுவுமே வந்து இல்லை, வந்து அடிக்கடி வந்து நமக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வருது அப்படின்னா இதெல்லாமே வந்து நமக்கு வயதாகக்கூடிய தன்மையை வந்து அதிகரிக்கும். இதற்கு வந்து சித்தர்கள் வந்து சொல்லியிருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு மருத்துவ முறை தான் காயக்கற்ப முறை. காயக்கற்பம் அப்படின்னா நம்ம உடலை வந்து கல் எப்படி வந்து அழியாமல் இருக்குமோ அந்த மாதிரி வந்து நம்மளுடைய காயத்தை வந்து கல்பமாக வந்து மாத்துற ஒரு ப்ராசஸ்க்கு பேர் தான் காயக்கற்பம்னு வந்து சொல்லுவாங்க. இந்த காயக்கற்பம்னு சொன்னோம்னா நம்ம எல்லாருக்குமே உடனே என்னென்ன மூலிகைகள்லாம் சாப்பிடலாம், என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடலாம், இந்த ஒரு எண்ணம் தான் வரும். ஆனால் சித்தர்கள் வந்து இந்த ப்ராசஸை வந்து எப்படி அழகாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் இந்த ப்ராசஸ் எல்லாம் நீங்கள் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உணவு முறைகளில் வந்து கற்ப மருந்துகளை வந்து பயன்படுத்துங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த அட்டாங்க யோகம்னு நம்ம சொல்லுவோம். அதில் வந்து முதல் நாலு விஷயங்கள் தான் இந்த இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் அப்படிங்கிறது. இயமம் அப்படிங்கிறது என்னன்னா நல்ல எண்ணங்கள். முதல்ல ஒரு மனுஷன் வந்து ரொம்ப நாளைக்கு ஆரோக்கியமா அவனுடைய ஆயுட்காலத்தை வந்து சந்தோஷமான ஒரு நாட்களா வந்து மாற்றி வந்து அவனோட ஆயுட்காலம் இருக்கணும் அப்படின்னா அவனுடைய எண்ணங்கள் வந்து நல்ல எண்ணங்களா இருக்கணும். ஸோ அதுல வந்து பயம், பதட்டம், பேராசை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாம நல்ல எண்ணங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து முதல்ல ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் நியமம். இந்த நல்ல எண்ணங்களோட தொடர்ச்சியா நல்ல செயல்முறைகள் வந்து இருக்கும். நம்மளோட ஆக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நமக்கும் பிறருக்கும் வந்து நன்மையுடைய ஒரு விஷயமா இருக்கும். இதுதான் ரெண்டாவதா நம்ம வந்து பண்ண வேண்டியது. மூன்றாவதாக தான் வந்து நம்ம ஆசன பயிற்சிகளை வந்து பண்றோம். இந்த ஆசன பயிற்சிகள் அப்படிங்கிறது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளோட ஒரு சில ஆசன பயிற்சிகள் அந்தந்த தசைகளை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுது, பாதிப்புகளை சரி பண்ணுதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா சித்தர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் நம்ம உடல்ல வந்து ஒரு வாசி ஓட்டம், வாசி ஓட்டம் அப்படிங்கிறது இந்த சுவாசத்தினுடைய ஓட்டம் தான். நம்ம வெறும் நுரையீரல்ல மட்டும்தான் இந்த சுவாசம் எடுக்கிற காற்று இருக்குன்னு நினைச்சிருக்கோம். ஆனா வந்து சித்தர்கள் சொல்லியிருக்கிறது உடல் முழுவதுமாகவே இந்த காற்றினுடைய இயக்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட பாதையில வந்து இருக்கு. ஸோ இந்த வாசி ஓட்டத்தை வந்து முறைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான் ஆசனங்கள். ஒரு சில குறிப்பிட்ட ஒரு பாய்ச்சர் வந்து அந்த வாசி ஓட்டத்தை வந்து சரி செய்யுது. ஸோ அந்த மாதிரியான ஆசன பயிற்சிகளை வந்து நம்ம செய்யும் பொழுது ஆயுட்காலத்தை வந்து நீட்டிக்கலாம். அதாவது இயமம், நியமம், ஆசனம் அந்த மூணு விஷயத்தை நீங்க பழகினதுக்கு பிறகு பிராணாயாம பயிற்சிகளை வந்து பண்ணணும். இந்த பிராணாயாமம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆயுட்காலத்தை அதிகரிக்குது அப்படிங்கிறது நிறைய ரிசர்ச் எல்லாமே வந்து சொல்லியிருக்கு.
ஏன்னா ரெகுலராக நீங்கள் வந்து திருமூலர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பிராணாயாம பயிற்சிகளை வந்து பண்ணும் பொழுது உங்களுடைய எச்சிலே வந்து சில டைப் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் வந்து உருவாகுது. அது வந்து ஆயுட்காலத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்குது. முக்கியமாக நம்ம பாடியில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸை வந்து குறைக்குது. அதே மாதிரி நர்வ் க்ரோத் ஃபேக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அதிகப்படுத்துது. ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயதான உடனே அல்சீமர்ஸ் மாதிரியான மறதி நோய்கள் வந்து உண்டாகிறது, கேன்சர் மாதிரியான சில பிரச்சனைகள், இதுக்கு எல்லாத்துக்குமே பேசிக்கான ஒரு விஷயம் இன்ஃப்ளமேஷன், நம்ம பாடியில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷன். ஸோ அந்த இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கிறதுக்கும் நரம்பு செல்களை வந்து புதுப்பிக்கிறதுக்கும் தான் இந்த நர்வ் க்ரோத் ஃபேக்டர் அப்படிங்கிற விஷயம் நம்மளுடைய உமிழ்நீர்லேயே வந்து சுரக்குது அப்படிங்கிறதையும் இந்த ஆராய்ச்சிகள் எல்லாமே வந்து சொல்லியிருக்கு. இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த கட்டமாக நம்ம கற்ப மருந்துகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கற்ப மருந்துகள்னால் என்ன? நம்ம ரொம்ப ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான். காலையில் இஞ்சி, கடும்புகள் சுக்கு, மாலையில் கடுக்காய். ஸோ காலையில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு துருவனை இஞ்சி, அது கூட தேன் கலந்து வந்து எடுத்துக்கிறது. மதியம் வந்து சுக்கு, சுக்கோட வந்து நீங்கள் ஒரு நாலு சொட்டு அளவுக்கு நெய் கலந்து முதல் கவலம் சாதத்தோட வந்து எடுத்துக்கிறது. இரவுல தூங்க போகிறதுக்கு முன்னாடி கடுக்காயை வந்து கஷாயமாக்கி நீங்கள் உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் சேர்த்து வந்து எடுத்துக்கிறது. இது வந்து நம்ம கற்பமாக வந்து பயன்படுத்தலாம். இந்த கற்ப மருந்துகளை பயன்படுத்தும் பொழுது ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு ரெண்டு மாதங்கள் வந்து ஒரு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பயன்படுத்தலாம். கண்டினியூஸாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த கற்ப மருந்துகள்லேயே ஒவ்வொரு நோய்க்கு ஏற்ற மாதிரியான கற்ப மருந்துகளும் வந்து இருக்குது. ஸோ அதிகமாக வந்து சளி உண்டாகக்கூடிய நபர்கள், அதிகமாக அலர்ஜி இருக்குது, வீசிங் மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னா கரிசாலையை வந்து கற்பமாக வந்து பயன்படுத்தலாம். நம்ம கரிசாலை எல்லாருமே வந்து தலைமுடியோட வளர்ச்சிக்கு தான் நம்ம வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த கரிசாலை வந்து கல்லீரலை பாதுகாக்கக்கூடியது, நம்ம நுரையீரலை வந்து பாதுகாக்கக்கூடியது. இந்த கரிசாலை எண்ணெயை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அது வந்து நமக்கு நுரையீரலுக்கு தேவையான அந்த உண்டாகக்கூடிய வீக்கத்தை வந்து குறைக்கிறனால நம்மளுடைய சுவாசம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதன் மூலமாக ஒரு ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து அந்த ஆஸ்துமா நோய் குறையிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்நாளையும் வந்து நீட்டிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி தான் இதய சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா வெண்தாமரை சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம், மருதம்பட்டை கஷாயம் வந்து எடுத்துக்கலாம், தென்னம்பூ சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாமே வந்து நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கக்கூடியது. லிப்பிட் பெராக்சிடேஷன், இது வந்து வயதாகக்கூடிய தன்மையை வந்து உருவாக்கக்கூடியது, அதாவது நம்மளுடைய ரத்த நாளங்களுக்கு அடைப்பு உண்டாக்கக்கூடியது. இதை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சிறப்பான ஒரு சில மூலிகைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில வந்து பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் தான். ஸோ இதே மாதிரி ஒரு சில வகையான மருந்துகள் மட்டும் இல்லாமல் மெடிடேஷன் வந்து ஃபாலோ பண்ணுறது, அதே மாதிரி வந்து சில டைப் ஆஃப் சுவாச பயிற்சிகள் இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நோய் நிலையிலிருந்தும் மீண்டு வரலாம், நம்மளுடைய ஆயுட்காலத்தையும் வந்து நம்ம நீட்டிச்சுக்கலாம். ஒரு மனிதனுடைய வாழ்நாளை நீட்டிக்கக்கூடியது அவனுடைய பர்பஸ் தான், பர்பஸ் ஆஃப் லைஃப். அவன் எந்த ஒரு பர்பஸை வந்து இந்த லைஃப்ல வந்து எடுத்துக்கிறான். ஸோ அந்த பர்பஸ் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா இந்த எல்லா விஷயமே வந்து அவங்களுக்கு நார்மலாக இருக்கும். அவங்களுடைய எண்ணங்கள் வந்து நல்ல ஒரு எண்ணங்களாக இருக்கும். அவங்களுடைய நடத்தைகள், அந்த நடத்தை வந்து அந்த எண்ணங்களை தொடர்ந்து நல்ல ஒரு நடத்தையாக வந்து மாறும். அதே மாதிரி அவன் உடலை வந்து பாதுகாக்கணும். ஏன்னா இந்த சமுதாயத்தில் வந்து நான் செய்கிறதுக்கு, இந்த மாற்றத்தை உண்டாக்குறதுக்கு என்னுடைய உடல் வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்கணும். சுவாச பயிற்சிகளை ஃபாலோ பண்ணுறது, உணவு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது, இது எல்லாமே வந்து கரெக்டாக வர ஆரம்பிக்கும். ஸோ ஒரு மனிதனுடைய பர்பஸ் வந்து ப்ராப்பரான ஒரு விஷயமா இருக்குது, ஒரு சமுதாயத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு பர்பஸாக இருக்குன்னா கண்டிப்பாக அவனுடைய வாழ்நாளை வந்து அதிகரிச்சுக்கலாம். ஸோ அந்த வாழ்நாளை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான ஒரு நபராக இருந்து அந்த வாழ்நாள் இருக்கும்போது தான் அது பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். ஒரு நபர் வந்து ஒரு நோயாளியாக இருக்காங்க, அவங்களுக்கு எழுபது வயசு வரைக்கும் வந்து இருக்கிறாங்க, இருபது வருஷமாக பெட்டில் இருக்காங்கன்னா அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ நம்மளுடைய பர்பஸும் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்நாள் வந்து அதிகமாக வந்து இருக்கும்.